வணக்கம். நமது பல்லடம் வனம் இந்தியா ஃபவுண்டேஷனில் 6/8/2024 செவ்வாய்க்கிழமையன்று 458வது வாராந்திர கலந்தாய்வு கூட்டம் வனம் அடிகளார் அரங்கில் நடைபெற்றது. இக்கலந்தாய்வு கூட்டத்தில் வனம் இயக்குநர்கள், நிர்வாகிகள், அறம் காவலர்கள், மரம் காவலர்கள், தன்னார்வலர்கள், சிறப்பு விருந்தினர்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு இவ்விழாவினை சிறப்பித்தனர். வணக்கம். நமது வனாலயத்தில் 6/8/2024 செவ்வாய்க்கிழமையன்று 458வது வாராந்திர கலந்தாய்வு கூட்டம் மிக சிறப்பாக நடைபெற்றது. இக்கலந்தாய்வு கூட்டத்தில் கலந்து கொண்ட சிறப்பு விருந்தினர்கள் வனம் அமைப்பின் தலைவர் சுவாதி திரு.K.சின்னசாமி அவர்கள், வனம் செயல் தலைவர் திரு.K.பாலசுப்பிரமணியன் அவர்கள், வனம் செயலாளர் திரு.ஸ்கை.வே.சுந்தரராஜ் அவர்கள், வனம் பொருளாளர் திரு.R.விஸ்வநாதன் அவர்கள், இயக்குநர்கள், அறங்காவலர்கள் ஆகியோர் கலந்து கொண்டு வனப்பிள்ளையார் வழிபாடு மேற்கொண்டு பின்னர் மூவர் முற்றத்தில் அமைந்துள்ள திருவள்ளுவர், மகாத்மா காந்தியடிகள் மற்றும் டாக்டர் அப்துல்கலாம் ஆகியோரின் திருவுருவ சிலைகளுக்கு மாலை அணிவித்து வனம் செயலாளர் திரு.ஸ்கை.வே.சுந்தரராஜ் அவர்கள் தேசிய கொடியேற்றி மரியாதை செய்து பின்னர் மூலிகை வனத்தில் மூலிகை செடி நடவு செய்தும் கூட்டத்தில் கலந்து கொண்டனர். வனம் செயலாளர் திரு.ஸ்கை.வே.சுந்தரராஜ் அவர்கள் உலக நலம் வேண்டி தவம் இயற்றினார். வனம் செயல் தலைவர் அவர்கள் வரவேற்புரை வழங்கினார்.
எப்போ வந்து நீங்கள் வந்து ஹியூமானிட்டி, அதாவது மனிதாபிமானத்தை விட்டுட்டு நீங்கள் மறுபடியும் அது வளர்ச்சி அப்படின்னு சொல்கிறீங்களா, அது வளர்ச்சி கிடையாது. அந்த விதத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம சுந்தரராஜ் ஐயா மில்லுக்கு போகும்போது நான் பார்த்தேன், இந்த ஹாஸ்டலில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சுத்தமாக இருக்கும். பெண்கள் வந்து அங்கே தங்கியிருக்காங்க. காலையில் போகிறதுக்கு முன்னால் ப்ரேயர் பண்ணுறாங்க. இது அவங்க ஊரில் செய்வாங்களா? நிச்சயமாக செய்ய மாட்டாங்க. ஸோ அவங்க வாழ்க்கையே மாற்றுறாங்க. சுத்தமாக இருக்கணும். காலையில் எந்திரிச்சோன்ன பிரார்த்தனை மிக மிக முக்கியம். கொஞ்ச நேரம் தவம் முக்கியம். இது எல்லாத்த விட அந்த சாப்பாடு, அங்கே வேலை செய்கிறவங்க யாருமே நிச்சயமாக அவங்கவுங்க வீட்டில் அந்த சாப்பாடு சாப்பிட்டுக்கவே முடியாது. அவ்வளவு தரமான சாப்பாடு. மில்லு நஷ்டத்தில் ஓடுதோ லாபத்தில் ஓடுதோ அது முக்கியம் கிடையாது. ஆனால் அந்த சாப்பாடு தரமாக போட்டு, இதுதான் அந்த மனிதாபிமானத்தோடைய ஒரு செயல்பாடு கட்டாயம் இருக்கணும் அப்படிங்கிறது. இதை வந்து ரொம்ப பண்ணிட்டு அடுத்தது பார்த்தீங்கன்னா மொராலிட்டி. நம்ம ஒரு நியாயத்தோடு இருக்கணும் அப்படிங்கிறதுலையும் யாரையும் இது பண்ணாது, நியாயத்தோடு இருக்கணும். இது எல்லாத்துக்கும் கூட அதுக்கு அதிகமான ஒரு வேலை வந்து வாழ்க்கையில் கூடிய ஸ்பிரிச்சுவாலிட்டி, நம்ம தெய்வீகத்தோட தெய்வத்தோடு சார்ந்து இருக்கணும். இப்போ பிரார்த்தனைகள் எல்லாமே அருட்பேராற்றலை நினைச்சு, அது எந்த கடவுளாக இருந்தாலும் சரி, கடவுள் யார் வேணாலும் இருக்கலாம், ஆனால் ஒரு பேராற்றல் ஒன்று இருக்குது அப்படிங்கிறத மனசில் இருத்தி அதையும் சேர்த்து எடுத்துகிட்டு போகும்போது தான் உண்மையாலுமே மனிதன் வெற்றி அடைகிறான். அருமையாக சொல்ல. இது எதுக்கு சொல்ல வரேன்னா, இது எல்லாமே பொருந்தக்கூடியவர் நம்ம செயலாளர் சுந்தரராஜ். அதனால் எல்லாரும் ஒரு நல்ல கைதட்டலோடு அவர்கள் இன்னும் உடல் நலத்தோடு உள்ள மகிழ்வோடு இன்னும் பல்லாண்டு இருந்து இந்த சேவையை தொடர்ந்து செய்ய இந்த நேரத்திலே உங்கள் அனைவரின் சார்பாகவும் vanam India சார்பாகவும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்து.
நான் இந்த வனத்தோடு தொடர்பில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 4 மாதங்கள் ஆகிறது. இதை நான் வாழ்த்துன்னு சொல்கிறத விட நம்ம எல்லாருக்கும் இது ஒரு வாழ்வியல் முறையாக நான் இங்கே பதிவு பண்ணணும்னு அதை நான் சொல்ல விரும்புகிறேன். இந்த ஒரு கார் ஓடும்போது, ஒரு வாகனம் ஓடும்போது இந்த காருக்கு பின்னாடி ஸ்பாய்லர்னு ஒன்று இருக்கும். நீங்கள் அந்த கார் மேலே பார்த்துருப்பீங்க, ஸ்பாய்லர்னு ஒன்று இருக்கும். இந்த ஸ்பாய்லர் எதுக்கு உற்பத்தியில் வச்சுருக்கிறாங்க அப்படின்னா, இந்த காற்று போகும்போது, அதாவது கார் போகும்போது எதிரே வரக்கூடிய காற்றானது அதன் மீது போய் கீழே விழும்போது ஒரு ஃபோர்ஸ் ஒன்று உருவாகுது. அதுக்கு பேர் ட்ராக் ஃபோர்ஸ்னு பேர், அதுக்கு பேர் டவுன்லோட் ஃபோர்ஸ்னு பேர். அந்த ஃபோர்ஸ் இருக்கும்போது இந்த காற்று காரினுடைய வேகத்தை குறைக்கும். அதை மீறி செல்லணும் அப்படிங்கிறதுக்கு தான் அந்த ஸ்பாய்லர். அந்த மாதிரி நான் ஐயாவோடு இந்த வனமோடு வந்ததுக்கப்புறம் நான் பார்த்தது வரைக்கும் நான் இதை வாழ்த்தா சொல்கிறத விட இதை அனுபவமாக நான் பதிவு பண்ணணும்னு நினைக்கிறேன். எல்லாருடைய வாழ்க்கையிலும் இருக்கக்கூடிய அந்த ட்ராக் ஃபோர்ஸை மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு நபராகத்தான் நான் ஐயாவை நான் பார்க்குறேன். அந்த ட்ராக் ஃபோர்ஸுங்கிறது என்ன சொல்லுது அப்படின்னா, ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரு ஏக்கமும் ஒரு பயமும், இது ரெண்டும் தான் அவனை ட்ராக் ஃபோர்ஸ்னு சொல்கிறோம். அவனை வாழ்க்கையில் பயத்தையோ அல்லது ஏக்கமோ, இது இரண்டையும் ஒவ்வொரு கணமும் ஒவ்வொரு வினாடியும் நான் அவர் நம்மளுடைய பணியாளர்களோட பேசுகிறத பார்க்குறேன், நிர்வாகிகளோட பேசுகிறத பார்க்குறேன். ஒரு நாள் நாங்கள் காரில் பயணம் பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சது ஒருத்தரை சந்திக்க போகும்போது. அப்போ உட்காந்து எப்படியாவது நம்ம அறங்காவலர்கள் அனைவருக்கும் ஒரு பயிற்சி கொடுத்து அவர்களெல்லாம் வாழ்க்கையை தரம். அப்போ கூட அந்த சிந்தனையில் நான் என்ன பார்க்குறேன்னா, எந்த ஒரு உயிருக்கும் அந்த ஏக்கமும் அந்த பயமும் இன்றி அவனுடைய வாழ்வில் அடுத்த கட்டை நகர்த்துவதற்குண்டான அந்த சிந்தனையில் இருக்கக்கூடிய அந்த சிந்தனை செயலாளரோடு நாம் எல்லாம் இங்கு பயணிப்பதில் ரொம்ப ஒரு மிக்க மகிழ்ச்சி. அந்த மாதிரி நீங்கள் ஒரு அந்த ஒரு ஒவ்வொரு மனிதனுக்கும் உள்ள இருக்கக்கூடிய ஒரு ஆற்றலை நீங்கள் பாராட்டி எங்களுடைய ஆற்றலை உச்சகட்டத்துக்கு எடுத்து செல்லக்கூடிய உங்களுடைய அந்த பணி சிறப்பை வணங்குகிறோம் அப்படிங்கிற அந்த செய்தியோடு நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.
இந்த இயற்கைக்காகவும் நமக்காகவும் வாழும் நமது செயலாளர் அவர்களுக்கு நமது அனைவரின் சார்பில் வாழ்த்துக்களையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
கூட்டத்தினர் அனைவரும் பசுமை சார்ந்த கருத்துக்களை பகிர்ந்தும், அன்று பிறந்தநாள் காணும் நமது செயலாளர் திரு ஸ்கைவே சுந்தரராஜ் அவர்களை வாழ்த்தியும் கூட்டம் நிறைவடைந்தது. இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை vanam ஊடகத்துறையினர் செய்திருந்தனர்.
உங்கள் பகுதி நிகழ்வுகளும் இடம்பெற வேண்டுமெனில் கீழுள்ள எண்ணிற்கு வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளவும். நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள யூடியூபில் sky Media சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அருகில் இருக்கும் பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.